வணக்கம் நண்பர்களே. யோகங்கள் எல்லாம் தலை சிறந்த யோகமாக நாடாளும் யோகத்தை கொடுக்கும் பெளர்ணமி யோகத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் பலன்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்ற நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லாரையும் போய் சேரும். இப்போ இந்த யோகங்கள் எல்லாம் உயர்வான யோகமான பெளர்ணமி யோகத்தை பற்றி டீட்டெயில்டாக விரிவாக பார்க்கலாம். அதாவது நீங்க எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல சூரியனுக்கு நேர் எதிரே ஏழாம் வீட்டுல சந்திரன் இருந்து பெளர்ணமி திதிகள் நீங்க பிறந்திருந்தா அதுதான் பெளர்ணமி யோகம். சூரியனுக்கு நேர் ஏழாம் வீட்டுல சந்திரன், சமசப்தமம்னு சொல்லுவோம் ஜோதிட ரீதியா. சூரியனுக்கு நேர் ஏழாம் வீட்டுல ஒளி பொருந்திய சந்திரன், ஒளி பொருந்திய சூரியன் இருந்து பெளர்ணமி திதியில் பிறந்திருந்தா அதுதான் பெளர்ணமி யோகம். இதுல குறிப்பா சூரியனோ சந்திரனோ ஆட்சி அல்லது உச்சம் சுப வலு பெற்று இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா தை மாதம், சித்திரை மாதம், கார்த்திகை மாதம், ஆவணி மாதம் இந்த மாதங்களில் வர பெளர்ணமி திதியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த பெளர்ணமி யோகம் மிகச்சிறந்த, அதாவது முழு நூற்றுக்கு நூறு சதவீத முழு நிலவாக சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டம், சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இப்ப நான் சொன்ன காலகட்டம். அதாவது இந்த அமைப்புல பிறந்திருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. மீண்டும் சொல்றேன், சித்திரை மாதம் பெளர்ணமி, கார்த்திகை மாதம் பெளர்ணமி, ஆவணி மாத பெளர்ணமி, தை மாத பெளர்ணமி, இந்த நாலு பெளர்ணமி திதியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா மிக மிக சிறப்பு. சரி சார், இப்ப பெளர்ணமி யோகத்தை பத்தி சொல்லிட்டீங்க, அதற்குண்டான பலன்கள் என்ன? அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யோகங்கள் எல்லாம் உயர்ந்த தலை சிறந்த யோகம் தான் இந்த பெளர்ணமி யோகம். நாடாளும் யோகத்தை கொடுக்கும். அரசு அரசியல் ரீதியில உயர் பதவிகளில் உங்களை அமர வைக்கும். பொதுவாகவே இந்த பெளர்ணமி யோகம் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா தேஜஸா இருப்பாங்க. பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ணக்கூடியவங்க இந்த பெளர்ணமி யோகத்துல பிறந்தவங்க. ஒரு பொலிவா இருப்பாங்க, ஒரு தேஜஸ் அவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி அதிகாரம், தன்னம்பிக்கை, ஆளுமை இது எல்லாமே இவங்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி அப்பாவோட சொத்தை, அதாவது தந்தையோட சொத்தை முழுவதுமாக அனுபவிக்க பிறந்தவர்கள் இந்த பெளர்ணமி யோகத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி தாய் தந்தை பாசம் நல்லாவே சிறப்பா கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல அரசு அரசியல்ல உயர் பதவியை இந்த பெளர்ணமி யோகம் கொடுக்கும். அதாவது இந்த பெளர்ணமி யோகம் பிறந்தவங்க அவங்களுக்கு கீழே பல பேர், அதாவது பல பேர் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களா, வேலை வாங்கக்கூடியவங்களா, ஆளுமை செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த பெளர்ணமி யோகம் யோகங்கள்லாம் தலை சிறந்த யோகம்.
ஏன்னா சூரியன் சந்திரன் ரெண்டுமே ஒளி பொருந்திய ராஜ கிரகம். இந்த ஒளி பொருந்திய ராஜ கிரகங்கள் நேருக்கு நேர் சந்திக்கும் போது சூரியனோட ஒளி சந்திரன் மேலையும் சந்திரனோட ஒளி சூரியன் மேலையும் பட்டு இந்த தந்தை காரகன் சொல்றோம் சூரியனை, மாதுர்காரகன் அதாவது தாய் கிரகம் சந்திரன், இந்த இருவரும் நேர் எதிரே சமசப்தமமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது அம்மா அப்பா மேல பாசம் அதிகமா இருக்கும், அவங்களுக்கும் இந்த பௌர்ணமி யோகம் உள்ளவங்க மேல ரொம்ப பாசம் இருக்கும். தந்தையோட சொத்து முழுமையா அனுபவிக்க பிறந்தவங்க இந்த பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி பல குருமார்கள், மகான்கள், நாட்டை ஆண்டவங்க ஆண்டவங்க பல பேர் இந்த பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்க தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு அரசியல் ரீதியான உயர் பதவிகளை கொடுக்கும். அதாவது அரசு துறையில உயர் பதவியில இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா நாட்டை ஆள்றவங்க, எம்எல்ஏ, எம்பி, சேர்மன், இந்த மாதிரி உயர் பதவிகளையும் செல்வாக்கையும் புகழையும் வேணும் வேணும் போதும் போதும் என்ற அளவுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த பௌர்ணமி யோகம். இவங்களுக்குன்னு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே இருக்கும். இவங்க பேரை சொன்னா பல நூற்றுக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேருக்கு தெரியக்கூடிய அளவுல தான் இவங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். எல்லா செல்வமும் இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது யோகங்களில் எல்லாம் தலைச்சிறந்த யோகமே இந்த பௌர்ணமி யோகம். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ள நண்பர்கள், நேயர்கள், நீங்க எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து போன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பம் உள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.